மகேந்திரன் இளையராஜாவும் சேர்ந்த சித்து விளையாட்டு இல்லை வந்து இப்போ உள்ள மாடர்ன் இயக்குனர் சொன்ன பிரேம் உட்பட இளையராஜா தான் அந்த ஊற்று அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறீங்களா? அந்த ஊற்று எப்படி உருவானுச்சு? ஏன்னா அதுக்கு முன்னாடியும் இசையமைப்பாளர் இருக்காங்க, அவருக்கு பிறகும் இருக்காங்க. அவர் எப்படி அந்த தமிழ் சமூகத்தோட கூரை அதோட ஆன்மாவை அவர் அவர் எப்படி உள்ளே கொண்டு வந்தார் அந்த பாடலுக்குள்ள?
நான் அதை வந்து ஒரு இந்த இளையராஜா எனக்கு பிடிக்கும், அவர் எனக்கு முதல் காதலன், அவருடைய ரசிகை, அதெல்லாம் தாண்டி நான் வெளியே வந்து பார்க்கும்போது இளையராஜா என்கிற ஒரு சாதாரண மனிதர் ஒரு பெரிய உச்சத்தை தமிழ் சினிமாவில் அடைகிறார். முதல் விஷயம், தமிழர்களை அவரை நோக்கி அழைத்து செல்றதுக்கு. என்றைக்குமே நீங்கள் படமாக எடுத்தால் கூட ஒருத்தன் ஒன்றுமில்லாதவன் பெரிய ஆளாக வர்ற மாதிரி நீங்கள் கடைசியில் படம் எடுத்தீங்கன்னா படம் ஹிட்டு. அது நீங்கள் சீரியலாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும் ஹிட்டு. கண்ணு முன்னாடி ஒரு பீரியடு மியூசிக்கில் வந்து முழுக்க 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 அவங்க வந்து ஒரு ஆதிக்க சாதியுடைய பிடியில் இருக்கும்போது அதை உடைச்சிட்டு வர்றது இருக்கு இல்லையா, அது நம்ம இன்னைக்கு சொல்லிடலாம் அப்படி உட்கார்ந்துக்கிட்டு ரெண்டு லைட்டை வச்சுக்கிட்டு, ஆமாம் அது ரொம்ப அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. அப்போ அவருக்குள்ள எவ்வளவு உள் வாங்கி கொண்டு எவ்வளவு அனுபவித்து அதை வந்திருக்கணும். அவர் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் ஒரு பெண்களாக சினிமாவில் இயங்கும் போது, மீடியாவில் இயங்கும் போது நாங்கள் எவ்வளோ படுறோம்னு எங்களுக்கு தெரியுது இல்லையா. இன்னொன்று, அது வரைக்கும் வந்த தமிழ் சினிமா பாடல்களுடைய ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் மட்டுமே சார்ந்ததாக இருந்தது. பாமர மொழின்னு ஒன்று உண்டு இல்லையா, நீங்கள் பேசுறது ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு மொழி உண்டு. எல்லா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே காமனான ஒரு இசையும் ஒரு ஃபோக் மியூசிக் ஒன்று இருக்கு இல்லையா, அது அது வரைக்கும் தமிழில் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று, மாம்பழத்து வந்து டடடா அந்த மாதிரி தான் இருந்திருக்கே தவிர பெருசாக அதில் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக போய் ஒருத்தர் அதை வந்து வெளிக்கொண்டு வரல. மச்சான பார்த்தீங்களா டடடடடடடடடா அப்படிங்கிறப்போ வந்து அது வந்து பாலாத்துறவன்லேருந்து அவன் வந்து ஒரு பஸ்ஸு ஓட்டுறவங்கலேருந்து ஒரு காரில் போகிறவங்கலேருந்து எல்லாருமே வந்து அந்த மச்சானை பார்க்க முடியுமான்னு பார்ப்பாங்க. இளையராஜா சில நேரம் பக்கத்து சீட்டில் உட்காந்துக்கிறாரு, நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறாரு, நம்ம கூடயே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் அவரை வந்து தமிழ் சமூகத்துடைய ஒரு அங்கமாக நான் கருதுறேன்னு சொல்றேன்.
அவர் வந்து அவர் நெருங்கி வந்தது மூலமா வந்து தமிழ் சமூகத்தை அவர் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
நமக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் வேக்யூம் இருந்துகிட்டே இருக்கு, அது இல்லை நமக்கு அவ்வளோ நாட்கள் நமக்கு இல்லை.
ஆ அதை வந்து டக்குன்னு நிரப்பணும்னா அவர் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க.
அவரை வந்து அதை இட்டு நிரப்பும் பொழுது அது இன்றைக்குமே வந்து சொல்கிறாங்க இல்லையா, ஹாரிஸ் ஜெயராஜ்னா கிறிஸ்தவ இசையை தான் அப்படியே சர்ச்லேருந்து கொண்டு வந்திருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. மாமே ஊடு மச்சி ஊடு பரிசம் போட்டது புஜு ஊடு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது ஒரு கமலஹாசன் படம், எல்லாம் இன்பமயம்னு நினைக்கிறேன். அதே பாட்டு கிறிஸ்தவ கோயில்கள்ல கீர்த்தனையா இருக்கு. ஆனந்தமே ஜெயா ஜெயா அகமகிழ்ந்தனை வரும் பாடிடுவோம் அப்படின்னு. அவருக்கு அதை எங்க எப்படி கையாளணும்னு தெரியுது. அதுதான் அதோட வித்தையுடைய உச்சக்கட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கேயும் கேட்ட குரல்னு நினைக்கிறேன். அதுல ராதா அவங்க மீனாவை தோல்ல சாய்ச்சிட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. தாயும் நானே தங்க இளமானே தாலாட்டு பாடும் சேயும் நானே. இது அப்படியே ஒரு கீர்த்தனை,
கிறிஸ்துவ கிறிஸ்தவ
கிறிஸ்தவ கீர்த்தனை. அது வெறும் கிறிஸ்தவ இதுன்னு சொல்லல, நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் அன்எக்ஸ்ப்ளோர்டா இருக்கு.
எல்லாத்துக்கும்
ஒரு கிறிஸ்தவ இது வந்து தமிழ் சமூகத்துல சினிமால அன்எக்ஸ்ப்ளோர்டா இருந்த ஒரு ஏரியால இருந்து அவர் கொண்டு வந்து அதை கமர்ஷியலைஸ் பண்றாரு. அங்கதான் அவரோட இன்டெலெக்ட் இருக்கு. கமர்ஷியலைஸ் பண்றாரு.
நீங்க முன்னாடி சொல்லும் போது எனக்கு அதான் தோணுச்சு. அவர் வந்து ரொம்ப சிம்போனி ஆகட்டும், ரொம்ப ரொம்ப கடினமான இசை வடிவமோ இல்லை வந்து ஒரு எலிட்டுக்கான இசை வடிவத்தை வந்து பாமரர்களுக்கும் புரியும்படி கொடுத்து அதை கமர்ஷியலைஸ் பண்ணாருன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்ல. அவர் வந்து அவரோட சக்சஸ்
கண்டிப்பா. எனக்கு வந்து பாலுமகேந்திரா அவர்கள் வந்து வீடு படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே போகிறோம். அதோட தங்கச்சி கேரக்டருக்கு என்னை பார்க்குறாரு. ஒரு ஷூ ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் வச்சார் என்ன. எங்கள் அம்மா வந்து ஒரு வேப்பிலையை தூக்கிட்டு வந்ததுனால நாடு ஒரு நடிகை இழந்துருச்சுன்னு வைங்களேன். ஆனால் அந்த படம் வந்து வெளியாகும்போது நான் இதில் இருக்கிறேன், காலேஜ் படிச்சிட்ருக்கேன். அந்த படம் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக போகிறோம் போகிறோம் அந்த நீங்கள் இந்த ரஜினி படத்தை, அது வரைக்கும் ரஜினி படம் தான் ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் இது. இங்கே இது ஃபஸ்ட்டு படம் போகிறோம். எதுக்கு தெரியுமா? அந்த டாரா டாரா டா அதை வந்து அந்த பத்திரிகையில் எழுதிட்டாங்க ஆனந்த விகடனில், இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. எங்கே யூஸ் பண்ணுவார், எங்கே யூஸ் பண்ணுவார், எங்கே யூஸ் பண்ணுவார் பார்த்துட்டு இருக்கோம். வீடு கெட்டுறாரு, தாத்தா போய் கால் வைக்கிறாரு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி படியில் அப்படி அப்படி அந்த வந்து அந்த மண்ணில் அந்த கால் படுது. டாரா டாரா, ஏன் எங்கே கொண்டு வந்து எங்கேயோ வச்சிருக்க நீ, என் செல்லமே எப்படி நீ வந்து போட்டிருக்க அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் ஏற்படுது. அது சைலன்ஸை அவர் கையாளுற விதம் இருக்கு இல்லையா, அது நான் வேற எதையும் பார்த்ததில்லை. ஒரு மியூசிக் டைரக்டர்னா சத்தம் இழுக்கிறது மட்டும் பிஜிஎம் இல்லை. அவரோட பிஜிஎம்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஏன் வந்து மௌன ராகத்துலேருந்து ஏன் எல்லாமே வந்து திருப்பி திருப்பி நிறைய.
திருப்பி கேட்கப்படுது.
அன்னைக்கு நான் ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். அங்கே அந்த செல்ஃபோனில் வந்து வச்சுருக்காங்க அந்த மௌன ராகம் டியூன். அப்போ இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் ஏன் அதை வச்சுருக்காங்க, எதனால அது எங்கேருந்து எங்கே கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சரியாக பதில் சொல்ல தெரில. ஆனால் சந்தோஷமா இருக்கு.
இயக்குனர் தியாகராஜன் குமாரராஜ் சொல்லும்போது எனக்கு வந்து இளையராஜா பாடல்கள் கேட்கும்போது நிறையா விஷுவல்ஸ் வர ஆரம்பிச்சிடும் எனக்கு. இப்போ என்ன எனக்கு வந்து காட்சியாக இந்த கண்ணு முன்னாடி வரும் அப்படின்னு. ஒரு எழுத்தாளராக உங்களுக்கு இளையராஜாவோட பாடல்கள் கேட்கும்போது அது எந்த வகையான எந்த வகையில் வந்து உங்களை பாதிச்சிருக்கு, இல்லை எந்த வகையில் ஹெல்ப் பண்ணியிருக்கு, எந்த வகையில் வந்து தூண்டுதல் அமைஞ்சிருக்கு?
பாட்டுன்னு இல்லை, நான் சிறு வயதிலேயே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த காதலுக்கு வந்து உதவி செஞ்சது எல்லாமே இந்த இளையராஜா பாட்டு தான். அப்படியே கண்ணை மூடிக்கிட்டா அந்த விஷுவல்ஸில் நம்ம வந்துடுவோம். அது நீ படம் பார்க்கறதுக்கு சொல்லனா, ஒரு இது பார்க்கும்போது அந்த ஊடலாக இருக்கட்டும், தேடலாக இருக்கட்டும். எங்கள் தெருவில் ஒரு அக்காவும் அண்ணனும் மாடி வீட்டில் இருப்பாங்க. இந்த அக்கா கீழ் வீடு, எங்கள் பக்கத்து வீடு. ரெண்டு பேரும் வந்து பாட்டு போடுவாங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும் அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. தங்க ஆ அதுக்கப்புறம் வந்து அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டாங்க.
இங்கேருந்து ஒரு பாட்டா.
அப்போ அவர் வந்து இதே தான் பாட்டு வச்சார், உன் குத்தமா என் குத்தமா யார. எனக்கு என்னன்னா, நீங்கள் பேசப்படாத பகுதியாக இருக்கக்கூடிய உணர்வுகளை இளையராஜா பேசுகிறாரு. அங்கே வந்து இளையராஜா இல்லை, அந்த சரவண அண்ணன் தான் இருந்தாங்க. அப்போ சரவணன் அண்ணனுக்காக டப்பிங் கொடுத்தது யாருன்னா இளையராஜா. நீங்கள் நான் கல்லூரி படிக்கும்போது பாட்டு புஸ்தகம்னு உண்டு, இப்போல்லாம் இருக்கான்னு தெரில.
ஆமாம், இல்லை இப்போ இல்லை,
அது வந்து இருபத்தஞ்சி பைசா அப்போ. அப்போ அந்த இருபத்தஞ்சி பைசா பாட்டு புஸ்தகத்தை வாங்குறதுக்காக வேப்ப முத்து பொறுக்குவோம் நாங்கள். வேப்ப முத்தை ஒவ்வொரு முறையும் பொறுக்கி அதை நம்ம விற்றோன்னா அவன் காசு தருவான். ஒரு ரூபா வரைக்கும் வரும். ஒரு ரூபாங்கிறது அப்போ பெரிய காசு நாங்கள் படிக்கும்போது. அதை விற்று அப்போ காதலோவியம்னு ஒரு படம், பாரதி ராஜாவும் இளையராஜா வைரமுத்து, அப்படியே பித்து இதெல்லாம் ஆ டெட்லி காம்போ.
டெட்லி காம்போ
நாதம் என் ஜீவனி வா வா எந்தே, அது ஒன்று. சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை. எங்கள் அம்மா ஒரு தடவை ஏதோ வந்து தூக்கத்தில் சொன்னா, நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதான். படான்னு எந்திரிச்சு போய் பரிச்சைக்கு படிப்பியா? இது இது ஆமா, கனவுலே சொல்றது தான் அது.
கனவுலே வந்துருச்சு இது.
ஏன்னா உங்களுக்கு அதுக்குள்ளேயே வாழ்ந்து அதுக்குள்ளேயே இருந்து அதுக்குள்ளேயே செரிச்சு அதை வந்து நீங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் உங்கள் உடம்புக்குள்ளேயே தேக்கி தேக்கி வச்சா ஒவ்வொரு நரம்புக்குள்ளேயும் அது இருக்கும் இல்லையா? அப்படிதான் அது தானாக வரும், தானாக போகும். அதனோட அது மாதிரி நீங்கள் கேட்டீங்க எழுத்தில் ஒன்று, நான் அடிக்கடி என்னோட நிறைய எழுதிட்டே இருக்கும்போது நான் அதிகமாக உபயோகப்படுத்துறது வந்து இந்த நாடோடி தென்றல் படத்தில் வரக்கூடிய அந்த பாட்டு. ஒரு கணம் ஒரு யுகமாக ஏன் தோன்ற வேண்டுமோ, தினம் தினம் உன்னை எதிர்பார்த்து மனம் ஏங்க வேண்டுமோ அப்படின்னு ஜானகியம்மா வரமாட்டியா வரமாட்டியான்னு ஆண்டாள் மாதிரி பாடுவாங்க. அப்படியே ஒரு சைலன்ஸ் இருக்கும். எங்க நான் வந்து ஒரு ஆர்ஜேயாவும் இருந்திருக்கேன். நிறைய ஆர்ஜேஸ் வந்து அந்த இடத்துல பாட்டு முடிஞ்சிட்டுன்னு நினைப்பாங்க. நான் ஓடுவேன் தட தடன்னு ஸ்டூடியோல, ஏய் அது பாட்டு இருக்கியா, என் தலைவன் பாடுவாயா, வானமும் பூந்தென்றலும் அப்படின்னு ஆரம்பிப்பாரு பாருங்க. அந்த குரல் இருக்கு இல்லையா, அந்த குரல் அந்த குரல் ரொம்ப நெருக்கமான ஒரு குரல். ஒரு முறை நானும் எழுத்தாளர் சந்திரா, இயக்குனர் சந்திராவும் தேனிக்கு போறோம். இங்க சென்னையில ஆரம்பிச்சு அந்த கார் பயணத்துல தேனி போற வரைக்கும் இளையராஜாவின் குரல்களில் ஒலித்த பாடல்கள். மழை பெய்ய ஆரம்பிக்கு, கரும்பு விற்கிறான். அந்த மலையில இறங்கி போய் கரும்பை வாங்கி கடிச்சு தின்னுட்டு இந்த பாட்டை அப்போ அப்படி அது பாட்டு ஓடினே இருந்து ஒவ்வொரு பாட்டா போய் அன்னைக்கு நாங்க படுக்கும்போது இரவு மூணு மணியோ நாலு மணியோ, காலையில ஒரு கூட்டம், அதுக்கும் எந்திரிச்சு உற்சாகமா போனோம். இந்த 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 தருணங்களை உருவாக்கி தர்றது இளையராஜா.
நீங்க ஒரு ஆர்ஜேவா இருந்திருக்கீங்க, இப்போ தயாரிப்பாளராக இருந்திருக்கீங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை அப்படின்னா எழுத்தாளரை விடவும் ஆர்ஜே வேலை தான். ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா என்னன்னா, அங்கே எப்போ பார்த்தாலும் நல்ல கன்சோலில் ஃபுல் ஸ்டீரியோ எஃபெக்டில் இளையராஜா பாட்டு கேட்கலாம். எனக்கு வந்து என்னென்னா நிறைய நான் வந்து ஃபைன் கட்டியிருக்கேன். ஏன்னா மியூசிக் லாகில் உங்களுக்கு ஒரு பாட்டு வரும், அது தூக்கி போட்டு உங்களுக்கு இன்னொரு பாட்டெலாம் போடக்கூடாது. ஆனால் நான் போடுவேன். ஏன்னா எனக்கு அந்த பாட்டு அன்னைக்கு என்னோட நிகழ்ச்சியில் வரணும். அக்கா சண்டை கூட போடுவேன் நான். எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் போய் நானும் கிருத்திகான்னு ஒரு ஆர்ஜே, நாங்கள் அவள் என் நான் ஏற்றி வச்ச பாட்டை அவள் போட்டான்னு போய் கண்ணில் கண்ணீரோட ஏண்டி போட்டேன் அப்படின்லாம் கேட்டிருக்கேன். இப்போ நினச்சா சிரிப்பாக வருது. ஆனால் அந்த அளவுக்கு இந்த பாட்டு என்னோட ஷோவில் போகணும், இது வந்து இளையராஜா பாட்டு அப்படிங்கிற ஒரு பித்து மனநிலை தான் அது.
ம் ம்
பித்து மனநிலை தான், வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தெரில. ஆனால் என்னுடைய வாழ்க்கையுடைய மிக மோசமான காலகட்டங்களில் எனக்கு நிறைய மனிதர்கள் என்னை விட்டு போயிருக்கிறாங்க, நிறையா விஷயங்கள் எனக்கு எதிராக நடந்திருக்கு. ஆனால் என்னைக்கும் என் கூடவே இருந்தது அவர் தான். அது அவருக்கே தெரியாதுல்ல.
இதே மாதிரி நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம், இருந்துட்டே இருந்திருக்காரு. ஏதோ ஒரு வகையில ஒரு ஆறுதலா
ஆறுதலான இல்லை, உங்களுக்கு கூடவே இருக்கிறது இருக்கு இல்லையா.
கூடவே இருந்திருக்காரு.
உங்களை என்னை உறங்க வச்சிருக்காரு. எனக்கு தூக்கம் வராமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், என்னை உறங்க வச்சிருக்காரு. இன்றைக்கும் நான் ஏதாவது ஒரு பாடல் அவரோட பாட்டை வந்து கேட்டோன்னு வைங்களேன், அந் அந் நீங்கள் இந்த ஹேராமில் ஒரு பாட்டு வரும், ஆஷா போன்ஸ்லேயோட ஒரு பாட்டு, நீ பார்த்த பார்வை. நீங்கள் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பாட்டை கேட்டீங்கன்னு வைங்களேன், சொர்க்கம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
நீ பார்த்த பார்வை குறுநன்றி, நம்மை சேர்த்த இரவு குறுநன்றி.